94வது திருப்பாடல். நெஞ்சத்துக்கு அறிவுரை. மனமே, நீ பெண்கள் பால் சென்று விட்டாய். அதை விட்டு வள்ளியினுடைய கணவன் திருவடிகளைப் பற்றிக் கொள். தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமி எனும் வள்ளியை வேட்டவன்தாள் வேட்டிலை. இவன் வள்ளியை விரும்பினான், நீ அவனை விரும்பு. அவள் வள்ளி, இவன் வள்ளல். அதை விட்டுவிட்டு சிறுவள்ளை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதக சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே இதை விடு, வள்ளியை வேட்டவன் தாள் வேட்டுக் கொண்டிரு. சிறு வள்ளை தள்ளி, சிறிய வள்ளைக் கொடியைத் தள்ளி, துள்ளிய கெண்டையை துள்ளுகின்ற மீன் போன்ற பெண்களுடைய கண்கள், தொண்டையை அவர்களுடைய கனிவொத்த சிவந்த இதழ், தோதக சொல்லை ஆண்களை மயக்கும் வஞ்சக வார்த்தை, நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வெண்மையான முத்து போன்ற ஒளிவிருந்த பற்களுடன் கூடிய புன்சிரிப்பை இதை விரும்பி அலைகின்ற மனமே, தெள்ளிய ஏனலில் தெளிவு பெற்ற திணைப்புனத்தில் காவல் செய்யக்கூடியவள், கிள்ளை கிளியைப் போன்றவள், கள்ளச் சிறுமி.